வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனையில எல்லாம் தவிடுபடி சேர்த்துக்கின்னு நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்த கோவிலில் மாசா சீனா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பிளானை வச்சு அஞ்சலியோட ஆட்டம் எல்லாத்தையும் அப்படியே சும்மா ஆணி வேற எல்லாமே பிடுங்கி எரிய போறாங்க. அப்படி என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கோயிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்துன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல இளநீர் கடைக்கார அண்ணன் வந்து வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா வாங்க, இந்த இடத்துல வந்து இளநீர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா நல்ல விஷயமும் நடக்கும், குழந்தைக்கு ஆரோக்கியம், குழந்தை சுகப்பிரசவம், இந்த அம்மனோட அருளால வைக்கப்பட்ட இளநீர் கடைமா இளநீர் கடை, இந்த இளநீர் கடையில இளநீர் குடிச்ச எல்லா கர்ப்பிணி பெண்களுக்கும் சுகப்பிரசவம் தான் நடக்கும், சுகப்பிரசவம் தான் நடக்கும், வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூவை. உடனே பார்க்கணுமே நம்ம தலைவன் மக அப்படியே வேற லெவல்ல வாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கூட்டின்னு போறான். எனக்கெல்லாம் இளநீர் வேணாம் வாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதம்மா, கர்ப்பிணி பொண்ணு எப்பவுமே இளநீர் அப்படி சொல்லக்கூடாது, இளநீர் குடிச்சா உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு குளிச்சு குழந்தைக்கு குளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கார்த்தி வந்து என்ன முப்பது ரூபாய் குறைஞ்சு போறோம்ல, கம்முன்னு குடி, ரெண்டு இளநீர் வாங்கி கபக் கபக் கபக்குன்னு குடுக்குறாரு. அவன் கொம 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 குடிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வயித்த கடக்குமுக்கா கடக்குமுக்கான்னு ஒரு பக்கம் கலக்குது. என்னடா இது நம்மளுக்கு ஏன் வயிறு கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்பதானே தெரியுது அந்த இளநீர்ல பேதி மாத்திரை கலந்து விட்டுக்கிறான் நம்ம இலக்கியா, அடோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னடா நினைச்சு அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட இலக்கியம் என்னதான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஐயா இங்க பாருங்க, இங்க உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை தந்துடுறேன், நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல, இதுல கொஞ்சம் பேதிய மருந்தை கலந்து கொடுத்தா போதும், அந்த ஏன் ஏமாத்தின்னு இருக்கா, அது வந்து எல்லாருக்கும் வெட்ட வச்சுட்டு ஒரு நல்ல காரியத்துக்காக உதவுறீங்க, உங்களுக்கு என்ன உங்களுக்கு சிறந்த படிப்பு எல்லாமே உங்க பிள்ளைக்கு நான் தரேன், காசை கொடுத்து உங்களை அவமதிக்க நான் விரும்பல, உங்க பையனுக்கான ஃபுல் டைம் படிப்பை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே, ஆமா இலக்கியா மிஸ் நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனே இருந்து டீச்சர் அந்த அம்மா இருந்தா இந்த மிஸ் எனக்கு நல்லாவே தெரியும்பா, நம்ம பையனுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணாம என்ன தப்பு, அவங்க எப்பவுமே கெட்ட வழியில போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க மேடம், என் புள்ளைங்க சொன்னதால நீங்க சொல்றதால நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. இனிமே ஒரே ஜாலி தான் போல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்க, அதே சமயத்துல கரெக்டா நம்ம தலைவி அஞ்சலி இருக்கால, அவன் வந்து கடக்க முக்கா கடக்க முக்கா உள்ள போயிட்டு வெளியே வரா உள்ள போறா வெளியே வரா, லூஸ் மோஷன் ஆயிடுச்சு, இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, குழந்தைக்கு எதனா ஆயிரும் பயத்துல அப்படியே சும்மா கூட்டு குட் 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 குட்டுன்னு ஓடுறாங்க. அதே சமயத்துல சத்தியம் வாங்குறாங்க சாமியை முன்னாடி வச்சு, கரெக்டா நீ இப்போ உண்மையை சொல்லல, நீ இங்கே உனக்கு சோழி முடிஞ்சிடும், இப்போ டாக்டர் இங்கே வர வைக்கிறேங்க, உன் வயிற்றுல கருவ குழந்தை இருக்கா இல்லையா சொல்லி சொல்லி, ஐயோ என் வயிற்றுல குழந்தை இல்லை, என்ன ஆளை விடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குப் குப் குப்னு ஓடுறா. அப்படியே அதை எல்லாம் காத்தி பார்த்துட்டு சும்மா அப்படியே அப்படியே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேல எல்லாம் கார்த்திகிட்ட நம்ம உண்மையை மறைக்க முடியாதா, அப்பா கார்த்தி இனிமே வச்சு சும்மா செய்ய போறாரு, இந்த செய்கை வேற லெவல் செய்கையா இருக்கும் போது இதுக்கு மேல அஞ்சலி நான் பண்ணது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடின்னு தான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை அஞ்சலிக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில அஞ்சலி தள்ளப்பட்டிருக்க. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி இருக்காங்களா வேற லெவலில் ஒரு பக்கம் அஞ்சலியை பிடிச்சி நான் உமா உமா உமான்னு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிச்சா ஏங்கிட்ட போய் சொல்ற, அது என்ன தைரியம் தான் குழந்தை விஷயத்துல போய் சொல்லிப்பா, நீ எல்லாம் பொண்ணாடி, அது இல்லாமல் எங்கள் அண்ணனை கடத்தம் தான் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடாரு. உடனே இதனால கடுப்பாயிட்டு என்ன பண்றது ஏது பண்ணுறது தெரியும் ஒரு பக்கம் திக்கு திணறி போய் முழிச்சுன்னு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகேன்.